வணக்கம் and welcome back to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு admission two thousand twenty five twenty சிக்ஸ்க்கு admission already start ஆகிடுச்சு. ஏழாம் தேதியிலையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா பால்வாட்டிக்காக்கு நேராக ஸ்கூலில் தான் போய் அப்ளிகேஷன் கொடுத்து டாக்குமெண்ட்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தது. இந்த வருஷம் ரொம்ப ஈஸி பண்ணிட்டாங்க. ஆன்லைனில் நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏழாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் திரும்பி சொல்லியிருக்கேன், அவசரம் கிடையாது. நிறைய பேர் அவசரப்பட்டு உடனே அப்ளை பண்ணிவிட்டு தப்பு தப்பாகவும் பண்ணுறீங்க. அது எனக்கு தெரியுது, என்கிட்டயும் வருது. ஸோ பொறுமையாக டைம் எடுத்து எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக செக் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்கள், ஓகேவா? அதே இல்லாமல் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை பிரிண்ட்டும் எடுத்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு, ஓகேவா? ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது இருக்குது. அது இல்லாமல் பால்வாட்டிகா ரிலேட்டட் நிறைய கொஸ்டின்ஸ் எனக்கு வந்துட்டே இருந்தது. ஸோ இந்த லிஸ்ட்டு, ஸ்கூல் லிஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த கொஸ்டின்ஸ்லாம் என்னென்ன அதெல்லாம் வந்து ஒரு ஒரு ரிப்பீட்டடாக வந்த கொஸ்டின்ஸ் தான் நான் வந்து இப்போ ஆன்சர் பண்ண போகிறேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எல்லாருமே கேட்குறது வந்து Application Link என்னன்னு கேட்குறாங்க. ஆன்லைனில் போடுறதுக்கு Application Link வந்து இதுதான், ஓகேவா? ஸோ இங்கே போயிட்டு நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி ரெஜிஸ்டர் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் லாகின் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லாகின் கோட் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து லாகின் பண்ணி ஃபுல்லாக ஃபார்மை ஃபில் பண்ணணும். அதுக்கு நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுன்னு, ஓகேவா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே டவுட் என்னென்னா, டேரெக்டாக கிளாஸ் ஒன்க்கு அட்மிஷன் போட்டுருவாங்களா இல்லை திருப்பி வந்து கிளாஸ் ஒன்றாம் கிளாஸ்க்கு வந்து அட்மிஷன் அப்படிலாம் எந்த ஸ்கூல்லையுமே பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஸ்கூலில் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அது வரைக்கும் நீங்கள் கடைசி வரைக்கும் போடலாம், ஒவ்வொரு கிளாஸ்க்கும் போட மாட்டாங்க. ஸோ இதுலேயும் வந்து கிளியரு பால்வாட்டிகா கடை அதுக்கு தான் கொண்டு வந்தாங்க பால்வாட்டிக்காவே. ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து சொன்னாங்க எல்கேஜி யூகேஜி வேறு இடத்துல படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்றாந்து சேர்க்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. பார்ப்போம், போக போக நிறைய ஸ்கூல்ஸில் வர சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு குழப்பம் என்னென்னா, மதுரையில் வந்துருச்சா மதுரையில் வந்துருச்சான்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் ரெஃபரன்ஸும் கொடுக்குறாங்க, ஏதோ ஏதோ சைட்டில் போயிட்டு இங்கே கொடு சொல்லியிருக்காங்களே சார் சொல்லியிருக்காங்களா? அதான் சொன்னேன், சொல்லியிருக்காங்கன்னா பின்ன நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாமே அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆன்லைனில் போய் பாருங்கள், மதுரைன்னு காமிச்சதுன்னா அப்ளை பண்ணுங்கள். நான் கிளியராக சொல்லிட்டேன், லிஸ்ட்டும் நான் பப்ளிஷ் பண்ணிட்டேன் எந்தெந்த இது ஸ்கூலில் இருக்குன்ட்டுன்னு. ஸோ அந்த ஸ்கூலில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்போதைக்கு மதுரையில் இல்லை. ஸோ அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கேர்ள்டு சைல்டுக்கு வந்து எல்லாம் உள்ளார போய் அப்ளிகேஷன் நான் போன வருஷமே சொல்லிட்டேன், ரெண்டு வருஷம் முன்னாடியே சிங்கிள் கேர்ள் சைல்டு கோட்டாவே எடுத்துட்டாங்க, ஓகேவா? அது கிடையவே கிடையாது, நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதே மாதிரி நிறைய பேர் பார்க்குறாங்களா என்னன்னு தெரியும், நான் போன வீடியோலையும் சொல்லியிருந்தேன். அதை உள்ளார போய் அவங்க வந்து பார்த்துட்டு சிங்கிள் கேர்ள் சைல்டு கோட்டாவே செலக்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷனே இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த ஆப்ஷனே வராது, அந்த இதே இல்லை, கோட்டாவே இல்லை. சிங்கிள் ட்வின் ரெட்டை குழந்தைகளுக்கெல்லாம் ஒரே அட்மிஷன் போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ அது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்வின் சைல்டாக இருக்கீங்க, ஒன்று ரெண்டு ரெண்டு பொம்பளை குழந்தைங்க, ரெண்டு ஆம்பளை குழந்தைங்க, இல்லை ஒன்று பொண்ணு ஒன்று பையனாக இருந்து ட்வின்னாக இருந்ததுன்னா நீங்கள் ட்வின்ஸுக்கு ரெண்டு பேருக்குமே அட்மிஷன் கிடைக்கும்னு நினைக்காதுங்க. ரெண்டுக்குமே தனி அப்ளிகேஷன் போட்டாலும் குழுக்களில் வந்து பேர் எப்படி வருதோ அது மாதிரி தான் கிடைக்கும், ஓகேவா? இங்கே போட்டுறேன் நான்.
ஏன்னா நிறைய பேர் அதான் நினச்சிட்டு இருக்காங்க, ஒரு இப்போ என்ன ட்வின்னாக இருந்ததுன்னா ரெண்டு பேருக்குமே கிடைச்சிடும்னு நினச்சிருக்காங்க. சில பேருக்குலாம் வருஷ கணக்கில் கிடைக்காமலே இருக்குது சொல்லி. ஸோ அது ஒன்று. சிப்ளிங் இருக்கான்னு கேட்குறாங்க. ஆல்ரெடி ஒரு குழந்தை அங்கே படிச்சுட்ருக்கு, ரெண்டாவது குழந்தைக்கு அட்மிஷன் போடுறேன். ஸோ அதுவும் கிடையாது, எல்லாமே நோன் போட்டிருக்கேன். சிப்ளிங் கோட்டான்னு ஒன்றும் கிடையாது. நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ஸ்கூல்லலாம் பேசி பார்க்கலாம். பட் அது வந்து எனக்கு தெரிஞ்சு நைன்டி நைன் பர்சன்ட் கொடுக்குறது இல்லை அவங்க, ஓகேவா? அதே மாதிரி ஆர்மி ரெக்கமெண்டேஷன் கேட்குறாங்க. ஸோ அதுவும் எனக்கு வந்து கொஞ்சம் இதாக தெரிஞ்சுது, எதுக்கு யார் ரெக்கமெண்டேஷன் எப்படி போகும்னு எனக்கு தெரியல. அதான் அப்ளை பண்ணி பண்ணிட்டு பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் உள்ளார போய் பார்த்தா ஆர்மி ரெக்கமெண்டேஷன் போடுறதுக்கு எங்கேயுமே ஆப்ஷனே இல்லைன்னு கேட்குறாங்க. இல்லவே இல்லைங்க, இது ஆர்மி ஸ்கூல் கிடையாது, ஓகேவா? இது சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துகிற ஸ்கூலில் ஆர்மிக்கு வந்து அதில் ஒரு இது கோட்டா மாதிரி கொடுக்குறாங்கக்குள்ளேயே ஆர்மி ரன் பண்ணுற ஸ்கூல்லாம் கிடையாது. அதே மாதிரி army quota, army recommendation, army ஸ்கூலாக இருந்தால் கூட ஆர்மி ரெக்கமெண்டேஷன்லாம் கிடையாது, ஓகேவா? அதே மாதிரி Balvatika two direct in school நான் சொல்லியிருக்கேன். பால்வாட்டிகா ஒன் அண்ட் த்ரீ தான் ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒன் இருக்கவங்க டூக்கு போயிடும். ஒன்று நான் சொன்ன மாதிரி ஒன்லி ஒன் செக்ஷன், ஒரு செக்ஷன் தான் இருக்குது, ஓகேவா? ஸோ பால்வாட்டிகா ஒன்று ஆரம்பித்தாங்கன்னா அவங்க வந்து ரெண்டாம் கிளாஸ்க்கு அடுத்த வருஷம் போயிடுவாங்க. ஸோ அதனால் பால்வாட்டிகா டூ கிடையாது. நீங்கள் அப்படியே பால்வாட்டிகா டூ வேணுன்னா எந்த ஸ்கூலில் பால்வாட்டிகா ஒன்று இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் மட்டும்தான் பால்வாட்டிகா ஒன் இருக்குது. இந்த கேவி சிஎல்ஆர்ஐன்னு பார்த்தீங்கன்னா அடையார் இருக்குது, ஓகேவா? அடையார் சென்னை, ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சியூடிஎன் வந்து திருவாரூர் ஸ்கூலு, அதுவும் ஐஐடி வந்து சென்னை, இதுவும் அடையார் பக்கத்தில் தான் இருக்குது. அண்ட் பாண்டிச்சேரியில் ஷிஃப்ட் ஒன்னுன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க, ஓகேவா? ஸோ இதோட கான்டாக்ட் நம்பர்ஸும் கொடுக்குறேன், ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இங்கே கேட்டுக்கலாம். இந்த நாலு ஸ்கூலில் மட்டும்தான் இப்போதைக்கு பால்வாட்டிகா ஒன்று இருக்குது. மீதி எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் நான் சொன்னதில் இருபது ஸ்கூல் கிட்ட வந்து பால்வாட்டிகா த்ரீ மட்டும்தான் டேரெக்டாக ஆரம்பிச்சிருக்காங்க, ஓகேவா? ஸோ இதில் எப்படி பார்த்தீங்கன்னா இதில் வந்து போன வருஷம் ஓகே சியூடிஎனில் போன வருஷம் பால்வாட்டிகா த்ரீ இருந்தது, இப்போ வந்து பால்வாட்டிகா ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி சிஎல்ஆர்ஐ வந்து புதுசு தான், இது போன வருஷம்லாம் இல்லை, இப்போ தான் வந்து இந்த வருஷம் சிஎல்ஆர்ஐயில் வந்து இது ஆரம்பிச்சிருக்காங்க, ஓகேவா? அடையார், ஓகே, பைஏஆர்னு வரும், ஓகே ஓகே. அதான் பால்வாட்டிகா டூ வந்து இந்த ஸ்கூலில் கேவி ஐஐடியில் இருக்குது, கேவி பாண்டிச்சேரியில் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பால்வாட்டிகா டூ, ஓகேவா? ஸோ இதுலேயும் உங்களுக்கு வந்து வேகன்சி இருக்க சான்ஸ் இல்லை, வேணும் வேணால் ஸ்கூலில் போய் கேட்டுக்கோங்க. அதேமாதிரி ஃபஸ்ட் நேம் இந்த வருஷம் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபஸ்ட் நேம்லேயே சில பேருக்கு வந்து ரெண்டு பேர் இருந்ததுன்னா அதை வந்து தனித்தனியாக போட விட மாட்டேங்குது, ரெண்டுமே ஜாயின் பண்ணிக்குது. ஸோ அதனால் அது தப்பு கிடையாது. நீங்கள் வந்து இதே மாதிரி ஜாய் பிரகாஷ் இல்லை ஏதாச்சும் சூரிய பிரகாஷ் ஏதோ பேர் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ரெண்டு பேரையும் ஒன்றா டைப் பண்ணுறதுல தப்பு கிடையாது, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் அட்மிஷன் கிடைக்கும்போது அவங்கள்ட்ட போய் சொல்லி இதை மாற்றிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்பி கோட்டாவும் கிடையாது. அதுவும் நிறைய பேர் எம்பி எம்எல்ஏ கோட்டாலாம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க, எம்எல்ஏ லெட்டர்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதெல்லாம் சான்ஸே கிடையாது, எதுவுமே நம்பி ஏமாறாதீங்க, அது கிடையவே கிடையாது, ஓகேவா? அதே மாதிரி எப்போ ரிசல்ட் வரும்னு கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் டுவெண்ட்டி சிக்ஸ் மார்ச் இல்லைன்னா டுவெண்ட்டி செவன் மார்ச்சில் வந்து நீங்கள் ஸ்கூல் நோட்டீஸ் போர்டு பார்க்கலாம், இல்லைனா ஆன்லைனில் அவங்க பப்ளிஷ் பண்ணுறாங்க. அந்த லிங்க் வந்து ஆன்லைனில் பப்ளிஷ் பண்ணும்போது சொல்கிறேன், ஏன்னா ரெண்டு வருஷமாக வேறு வேறு லிங்க்கில் வந்துட்டுருக்கு. ஸோ அது இதிலே வருமா இல்லை வேறு இதில் வருமானு தெரியல, அது பார்ப்போம் நம்ம.
அதே மாதிரி டவுட்ஸுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப் டெஸ்க் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ எந்த டவுட் இருந்தாலும் நேராக நீங்கள் ஹெல்ப் டெஸ்க் போயிடலாங்க, ஓகேவா? தமிழ்நாட்டில் எந்த ஸ்கூலில் நீங்கள் வந்து இப்போ வந்து ஓசிஎஃப்ல சேர்த்துருக்கீங்கன்னா அங்கே காண்டாக்ட் பண்ணணுன்னா இந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, இங்கே காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் சப்போஸ் அண்ணா நகர் ஸ்கூலில் வந்து காண்டாக்ட் பண்ணணுன்னா இந்த நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க ஹெல்ப் டெஸ்க்கு. ஸோ அதுக்கு வந்து கண்டினியூஸாக ஒன்று தடவை இல்லை, கண்டினியூவாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. வாட்ஸ்அப்லாம் அனுப்புங்க, வாய்ஸ் மெசேஜ்லாம் அனுப்புங்க, அவங்க கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க, ஓகேவா? அதே மாதிரி கவர்மெண்ட்டு எம்ப்ளாயீஸ் வந்து ஆர்டிலையும் அப்ளை பண்ணலான்னா எஸ், அதுக்கு வந்து நான் எஸ்ன்னு போட்டுறேன், ஓகேவா? ரெண்டில் எது வேணாலும் கிடைக்கும் உங்களுக்கு. கவர்மெண்ட் கோட்டாவில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை ஆர்டிலையும். ஏன்னா ஆர்டியில் என்னென்னா உங்களுக்கு வந்து ஆர்டி வந்து நான் சொன்ன மாதிரி அஞ்சு கிலோமீட்டர் இல்லை ஆர் எயிட் கிலோமீட்டர்னு சொல்லியிருக்கேன். இவங்க வந்து அஞ்சு எட்டு கிலோமீட்டர்னு கணக்கு எடுத்துக்காதீங்க. அஞ்சு கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு வந்து பெரிய நகரத்தில் அஞ்சு கிலோமீட்டர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி சின்ன நகரத்துலலாம் உங்களுக்கு எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் கொடுக்குறாங்க, ஓகேவா? ஸோ அது ஆறு தான் சொல்லியிருக்கேன். இது அஞ்சு கிலோமீட்டரில் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் பண்ணும்போதே அங்கே வந்துடும், ஓகேவா? ஸோ அதே மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வரும், ஆர்மியும் வரும், ஓகேவா? ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட், ஓகேவா? இவங்க இந்த ஜாபில் இருந்தால் கூட, ஓகேவா, நீங்கள் இந்த ஜாபில் இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இது மூணில் இருந்தால் கூட நீங்கள் வந்து ஆர்டியும் அப்ளை பண்ணிங்க. ஸோ செலக்ட் பண்ணுறதா நீங்கள் போய் செலக்ட் பண்ணிட்டு அந்த ஸ்கூல் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளார இருக்கா ஆர்டினா நீங்கள் வந்து எதில் வரும்னா ஓ ஓபிசி, என்சிஎல், ஓகேவா, எஸ்சி, எஸ்டி, இந்த மூணு கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்கன்னா கூட நீங்கள் வந்து அதையும் செலக்ட் பண்ணிக்கலாம், இதையும் செலக்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்ளிகேஷன் போடும்போது, ஓகேவா? ரெண்டு இதுவும் அப்ளை பண்ணிக்கலாம், யாரும் ஒன்றும் கேட்க போகிறதில்ல. ஸோ நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன், ஆர்மியில் இருக்கவங்களாம் அப்ளை பண்ணி அவங்களுக்கு ஆர்டியில் கிடச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா ஆகுது, உங்களுக்கு எதர் இதில் கிடைக்கும், இல்லைன்னா இதில் கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்க்கு வந்து இந்த ஆர்மி சென்ட்ரல் கவர்மெண்ட் போய் தான் ஸ்டேட் கவர்மெண்ட்க்கு வரும், ஓகேவா? ஸோ அதனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கவங்க ஆர்டியில் அப்ளை பண்ணி அவங்களுக்கும் கிடச்சிருக்கு. ஸோ இன்னொரு பெரிய குழப்பம் என்னென்னா ஏஜ் லிமிட். நிறைய அப்ளிகேஷன்ஸ் எனக்கு வந்து அவங்க வந்து ஏஜ் லிமிட்டே பார்க்காம எனக்கு அனுப்பிட்டுருக்காங்க. சில பேர்லாம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கெலாம் இந்த ஏஜ் லிமிட்டில் அனுப்பிட்டு இருந்தாங்க. ஏஜை போய் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெரியுது எந்த ஏஜில் இருக்காங்கன்னு. ஸோ நான் சொல்லிட்டேன், பால்வாட்டிகா ஒன் போகணுன்னா மூணுலேருந்து நாலு வயசு. அது தான் ஆச்சரியமாக இருக்காதுன்னா குழந்தை வயசு நம்மளுக்கு எப்படி தெரியாமல் இருக்குன்னு தெரியல. நான் சொல்லிட்டேன் மூணு வயசு முடிஞ்சிருக்கணும், நாலு வயசுக்குள்ளார இருக்கணும். ஓகே, நம்மளுக்கு தெரியும். ஓகே, உங்களுக்கு மூணே கால் வயசு மூன்றரை வயசு ஆகுதுன்னா இந்த டேட் ஆஃப் பர்த் வச்சு என்கிட்ட கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. தயவு செஞ்சு கேட்காதீங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து நான் சொல்லிட்டேன் மூணுலேருந்து நாலு வயசுன்னு உங்கள் குழந்தைக்கு தெரியலன்னா அது வந்து எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. ஓகேவா? ஸோ ஏஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அது இதெல்லாம் இந்த டே டேட்டா இதெல்லாம் மறந்துடுங்க இதெல்லாம். ஸோ இங்கே மூணு வயசு முடிஞ்சிச்சுங்க, நாலு வயசுக்குள்ளார இருக்காங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஏப்ரல்லேருந்து இந்த இறுதிலேருந்து இதுக்குள்ளார இருக்காங்க. ஓகேவா? அவ்வளோதான்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ், ஓகேவா? So first April nine twenty nineteen இந்த ரேஞ்சில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயே அப்ளிகேஷன் போட முடியும். அதே மாதிரி வந்து நானும் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேருக்கு எனக்கு ரிக்வெஸ்ட் அனுப்புகிறீங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணுன்னா இந்த இமெயில் ஐடிக்கு உங்களுக்கு நான் வந்து ஆன்லைன் இந்த வீடியோவில் இந்த வீடியோவில் பார்த்து என்னென்ன நான் கேட்டிருக்கேனோ அது வந்து இந்த இமெயிலுக்கு அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுப்பேன், ஓகேவா? அதே மாதிரி நீங்களாவே அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணுன்னா எப்படி how to ஃபில்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்த்து கூட நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மெயினான டாபிக் போயிடுவோம், ஓகேவா? லிஸ்ட் ஆஃப் ஸ்கூல்ஸில் வந்து நான் சொன்ன மாதிரி மாற்றம் வந்து ஒன்றும் பெருசு பெருசாக இல்லை. புதுசாக வந்து ரெண்டு ஸ்கூல் ஆட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான், ஓகேவா? இந்த ரெண்டு ஸ்கூல் ஆட் பண்ணியிருக்காங்க. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே இதுதான். பட் இதில் இருக்க கான்டாக்ட்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது. பட் பார்த்துக்கோங்க, கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த லிஸ்ட்டு தான். ஸோ இது வந்து நான் எங்கே காமிக்கிறேன் அப்படின்னா அஃபிஷியல் சைட்லேயே நீங்கள் வந்து லிஸ்ட்டு பார்த்துக்கலாம். இங்கே போயிட்டு கேந்திரிய வித்யாலயா லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை கவர்மெண்ட் அவங்களோட கேந்திரிய வித்யா இந்த தடவை முன்னாடி போடல, இந்த தடவை லக்கிலி போட்டிருக்காங்க. ஸோ இதில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்ரா இது மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து தமிழ்நாடுன்னு வராது, சென்னைன்னு வரும், ஓகேவா? ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஸ்கூல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீஜனல் ஆஃபீஸ் வந்து சென்னை, ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சென்னை இந்த சென்னையில் இருக்க எல்லா ஸ்கூல்ஸும் இங்கே போட்டிருக்கு, ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பால்வாட்டிகா ஒன்று எதில் இருக்கோ அதெல்லாம் போட்டிருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி சிஎல்ஆர்ஐயில் இருக்குது, இந்த பிஐ சிஐ சியூடிஎன்னில் இருக்குது, அப்புறம் ஐஐடி சென்னையில் இருக்குது, அப்புறம் புதுச்சேரியில் இருக்குது. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா பால்வாட்டிகா த்ரீன்னு தான் போட்டிருக்கு. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூல்ஸில் ஏதாச்சும் ஒரு ஸ்கூல் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேவா? இது வேணால் கொஞ்சம் நேரத்தில் இப்போ காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேவா? இதில் வந்து நான் அரக்கோணம் ரேண்டமாக சொல்கிறேன். Kalpakkam, Island Grounds, I I T Chennai, Tambaram, Port Blair, Puducherry, Kalpakkam, D G D G Q A, Coimbatore இருக்குது. கோயம்புத்தூரில் சூலூர்லேயும் இருக்குது, ரெண்டு இடத்துலையுமே இருக்குது கோயம்புத்தூர்னு பார்த்தீங்கன்னா. ஸோ இதான் லிஸ்ட், ஓகேவா? ஸோ அதே மாதிரி நீங்கள் ஃபுல் இந்தியாவுக்கு வந்து இங்கே எல்லாமே பார்த்துக்கலாம். நீங்கள் வேறு ஸ்டேட்டில் இருந்தால் கூட இப்போ கர்நாடகாவில் நிறைய பேர் என்னை காண்டாக்ட் பண்ணுறீங்க, அதில் வந்து பெங்களூரு லிஸ்ட் இங்கே இருக்குது. ஸோ பெங்களூருன்னு போட்டு இருக்கிறதெல்லாம் கர்நாடகாவில் வருது, ஓகேவா? ஸோ அங்கே எவ்வளோ ஸ்கூல்ஸ் வந்து பால்வாட்டிகா ஒன்று இருக்குது, த்ரீ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ இது எல்லா ஸ்டேட்டுக்கும் தனித்தனியாக போட்டிருக்காங்க. எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்களோ அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். ஸோ ஹெல்ப் டெஸ்க் இது. ஸோ நானும் ஒரு தனியாக லிஸ்ட்டு போட்டு வச்சேன். இந்த லிஸ்ட் அப்படியே இருக்குது. ஸோ இதில் இருக்கிறதும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அது அவ்வளோதான் இது வச்சு. ஸோ உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.